ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு ஒரு மாலில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தன்னுடைய புருஷன் கூட நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இவங்களுடைய கடை இருக்குது. ஆனால் அதை வாடகைக்கு விட்டுருக்காங்க. கடையை பாருங்கள், எவ்வளவு கூட்டமாக இருக்குது, நல்ல வருமானம் வருது, இதை போயிட்டு வாடகைக்கு விட்டுட்டு இருக்கீங்களேன்னு கேட்கும்போது அவர் இல்லைம்மா அவர் வாடகை கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருக்காரு, திருப்பி போய் நம்ம கேட்க முடியாதுன்னு சொன்னோடனே அந்த கடையை நாம் எடுத்து நடத்தினா நல்லா லாபம் வரும், முதல்ல அந்த கடையை அவர்கிட்டேருந்து பிடுங்குங்கன்னு சொன்ன உடனே அவரும் இந்த மாதத்தோட நீ கடையை காலி பண்ணிக்கணும்னு அவரை கூப்பிட்டு வார்னிங் பண்ணி அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறமா கடையை எடுத்து நடத்துறாரு. மொதல் 2-3 நாள் கஸ்டமர் நல்லா தான் வராங்க. எங்கே பழைய ஆள் ஒருத்தவரை காணுமே, அவர் ரொம்ப நல்லா சமைப்பார், அவர் எங்கன்னு கேட்கும்போது இல்லை அவர் லீவுக்கு வெளியே போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ஹோட்டலில் வர கஸ்டமருடைய எண்ணிக்கை கம்மியாயிட்டே போகுது. ஒரு கட்டத்தில் யாருமே அங்கே சாப்பிட வரதில்லை. அப்போ தான் இவங்களுக்கு உண்மை புரியுது. உடனே ஏற்கனவே அந்த கடையை நடத்திட்டு இருந்தவரை போயிட்டு மீட் பண்ணுறாங்க. திருப்பி அந்த கடையை நீங்களே எடுத்து நடத்துங்க, நாங்கள் பேராசையால் எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் அந்த கடையை எடுத்து நடத்தினா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷம், நாளைக்கே வந்து அந்த கடையை எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு.